ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான மாலை நேர வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இது எங்கள் சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். கர்த்தர் நல்லவர். இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். தேவன் நல்லவர். அவர் தேடுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நல்லவராய் வல்லவராய் இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவியில வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம் தர்மையான ஜமேன் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால், ஆலோசனை வேண்டுமென்றால் என்னோடு கூட என் தொலைபேசி எண்கள் நீங்க தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களுக்காக, எங்க திருச்சபை ஆராதனைகளுக்காக ஜெபிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் போகலன்னு சொன்னா எங்களோடு கூட வந்து நீங்க ஆராதிக்க வரலாம். கர்த்தருக்கு மகிமை. எங்களுடைய சபையினுடைய ஆராதனை விவரம் இந்த தேவனுடைய வார்த்தை பகுதிக்கு பிறவாக கொடுக்கப்படும். அதை பார்த்து நீங்கள் எங்களோடு ஆராதிக்க வர அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதியில இருந்து இன்றைக்கு அருமையான மாலை நேரத்தில் கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. யோவான் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே முதல் பகுதியை சொல்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என் இருதயத்துல இந்த வார்த்தையை இந்த வார தேவனுடைய வார்த்தையாய் வைத்ததினால் இந்த வார்த்தையில ஸ்தோத்திரம், நானும் தேவனுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். இந்த வாரம் இந்த வார்த்தை உங்களோடு கூட தேவனாய் கர்த்தர் பேசுவாராக. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. ஆண்டவரே சொன்னதான ஆண்டவருடைய வார்த்தை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் பல நேரங்கள்ல கலக்கம் அடைகிறது. ஸ்தோத்திரம். ஜெபிக்க கேட்கிற அநேக கர்த்தர் பிள்ளைகள் ஸ்தோத்திரம் கலக்கத்தோடு கண்ணீரோடு பல காரியங்களை முன்வைத்து ஜெபிக்க கேட்கிறதை ஸ்தோத்திரம் அறிந்திருக்கிறேன். நாமும் அறிந்திருக்கிறோம், நாமும் ஜெபிக்க கேட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். காலங்கள் தாமதமாக ஆக, அற்புதங்கள் லேட்டா மாற மாற நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் கலக்கம் அடைகிறது. பிள்ளையுடைய திருமணம் ரொம்ப லேட் ஆயிட்டுனா கலங்கி விடுகிறோம், நடக்குமா நடக்காதா? திருமணம் முடிஞ்சு சில வருஷங்கள் ஆகும்போது உள்ள உடைகிறது பிள்ளைகளுக்கு. ஸ்தோத்திரம். கற்பத்தின் கனி கிடைக்குமா? ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருக்கு மகிமை. படிக்கிற பிள்ளைகள் எக்ஸாம் எழுதுல அந்த ஸ்தோத்திரம் கடைசி வருஷத்துல கலக்கத்தோடு நல்ல மார்க் எடுக்கணுமே, பாஸ் பண்ணணுமேங்கிற ஒரு கலக்கம் வருகிறது. அருமையான பிள்ளைகளை படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாக வேண்டுமே, வேலை இல்லைன்னு சொன்னா ஒரு கலக்கம். பல விதங்கள்ல கடன் நம்மை கலங்க பண்ணுகிறது, வியாதிகள் நம்மை கலங்க பண்ணுகிறது, வேதனை நம்முடைய இருதயத்தை உடைச்சு போடுகிறது. ஆமென். அருமையான பிள்ளைகளே, ஆனா ஆண்டவருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னா நிச்சயமா அவர் செய்து முடிக்க வல்லவர். நீங்க பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, ஸ்தோத்திரம், 14ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறேனே. ஆண்டவருக்கு மகிமை. உடனே இயேசு அவர்களோடு பேசி, சீஷர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். ஆமென். 26 சொல்லுகிறது, 14:26 சொல்லுகிறது, அவர் கடலின் மேல் நடந்து வருகிறதை கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்து. ஆண்டவர் நல்லவர். கடல்ல பிரயாணப்படுகிறார்கள், படகுல பிரயாணப்படுகிறார்கள். காற்று ஒரு பக்கம் அதிக அளவுல அடிக்கிறது, அமை கடல் கொந்தளிக்கிறது, மரித்து விடுவோம், மூழ்கி விடுவோம் என்கிற ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை வருகிறது. ஏன்னா இவங்க கடல்ல பிரயாணம் பண்ணி ரொம்ப பழக்கப்பட்டவர்கள், ஏன்னா மீனவர்கள் அல்லவா சீசர்கள். ஸ்தோத்திரம். கடல் ரொம்ப பழக்கப்பட்டவங்க. காற்று அடித்தா அமை புயல் உண்டானா, கடல் கொந்தளித்தா அமை பெரிய நஷ்டம் வரும் என்பது அவன் நல்லா தெரியும். எனவே ஸ்தோத்திரம் கலங்கினார்கள். அமேன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஒருவேளை அமேன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை சுற்றிலும், சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டால் எல்லா பக்கத்தில் இருந்தும் உங்களுக்கு நெருக்கங்கள் வருகிறதோ, கடல் காற்று வீசுவது போல நாலா திசையில இருந்தும் காற்று வீசுகிறதோ, அமேன் கடல் கொந்தளிக்கிறதோ, அவன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை சந்திக்கிறீங்களோ, ஆண்டவர் நல்லவர். ஆண்டவர் இந்த மாலை நேரத்தில் உங்களோடு சொல்கிற வார்த்தை, பயப்படாதே, கலங்காதே. ஸ்தோத்திரம். ஏன்னா அவர் ஏன் சொல்றார் தெரியுமா? காற்றையும் கடலையும் அதட்டினவர். ஸ்தோத்திரம். நான் தான், அங்க அழகா சொல்றாரு, நான் தான்ப்பா, பயப்படாதப்பா. ஸ்தோத்திரம். எழுந்து நின்று காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தின தேவன். ஸ்தோத்திரம். நம்முடைய விசுவாசத்தின் அளவுதான் நம் ஆசீர்வாதத்தின் அளவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். கலக்கம் வரும்போதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பா நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம். ஏன்னா பைபிள்ல எல்லா தேவனுடைய மனிதர்கள் வாழ்க்கையிலும் அப்பப்ப கலக்கங்கள் வந்துதான் போனது. ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆபிரகாம் 100 வயது, சாராள் அவர்களுக்கு 90 வயது. கற்ப செத்து போச்சு. பைபிள் சொல்லுது அவள் கற்பம் செத்து போச்சு.
ஆமென், ஸ்தோத்திரம். 50 வயசு 60 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை எதிர்பார்க்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனால் அதற்கு மேல குழந்தையே எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. கலக்கம், எல்லாம் அமைதியா சரி இப்படியே வாழ்க்கையை முடிச்சிடலாங்கிற சூழ்நிலை கூட இந்த பிள்ளைங்க வந்திருக்கலாம். பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின தேவன், ஆபிரகாம் விசுவாசத்தை அவன் கனமணின ஆண்டவர் ஆபிரகாம் குழந்தை கொடுத்தார். ஓ கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க இருதயத்துல கலக்க வரும்போது எந்த காரியத்தை நினைத்தும் நீங்கள் கலங்கி ஓ கண்ணீர் விட்டு அழும் பொழுது ஒன்று சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். ஆமென். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். யோபு சொல்றார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் எவ்வளவு பிரச்சனையும் எவ்வளவு தேவையையும் அவரால் சந்திக்க முடியும் அல்லவா? அவர் சர்வ வல்லமை இல்ல தேவன் அல்லவா? நமக்கு அற்புதம் செய்யாம யாருக்கு செய்வா? ஆமென், ஸ்தோத்திரம். நான் உண்மையா நம்ம ஆலயத்தில் போய் தேடுவோம்னு சொன்னா, உண்மையா ஒரு பாதப்பல அமர்ந்திருந்து ஜெபிக்கிற அந்த கிருபையை ஓ ஸ்தோத்திரம் பயன்படுத்துவோம்னு சொன்னா, நான் ஒரு பிள்ளையாய் பூமியில வாழ்வோம்னு சொன்னா, நம்ம எதை குறித்துமே கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற நல்ல தேவன். கலங்குறீங்களா? அப்பா சுத்திர நெருக்கம்ப்பா, நெருக்கம் வருது, கலங்காதீங்க. நெருக்கத்தை மாற்றுகிற ஒரு தகப்பன் இருக்கிறார். பாருங்களேன், இன்னொரு காரியத்தை நான் உங்களோடு கூட ஆமென் சொல்லும்படி விருப்பப்படுகிறேன். மார்க் 10ஆம் அதிகாரத்தை எடுத்துட்டீங்கன்னா, மார்க் 10ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் ஆமென் 46வது வசனத்தை வாசிக்கிறேன். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷரும் திரளான ஜனங்களும் எரிகோ விட்டு புறப்படுகிற போது, ஆமென் ஸ்தோத்திரம், திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கொண்டிருந்தான். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. ஆமென். பர்த்திமேயு என்கிற குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் பிச்சை எடுக்கிறதா அவனு வேலை, அவன் குருடன். ஆனா இயேசு வருகிறார் கேள்விப்பட்டான். அவன் அற்புதம் என்னத்தை கேள்விப்பட்டான்னு தெரியல. இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே நான் இப்படி யோசிக்கிறேன், இயேசு அற்புதங்களை செய்கிறவர், இயேசு அதிசயங்களை செய்கிறவர், இயேசு அநேகரை சுகமாக்கினார், அநேகருக்கு அற்புதம் செய்தார் என்பதை இவன் கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கணும். ஆமா, அதனாலதான் இயேசு வருகிறார்னு கேள்விப்பட்ட உடனே அவரை பார்க்கிறதற்கு வகை தேடினானா. எல்லாரும் அதட்டுறாங்க. ஸ்தோத்திரம், ஏய் இவ்வளவு கூட்டம் இருக்கு, நீயோ குருடன். ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுது பாருங்க, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்.
ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. கலக்கம்தான். ஆமென். என்னைக்கு உலகத்தை பார்ப்போம், ஒருவேளை குடும்பத்தை என்னைக்கு பார்க்கலாம், அப்பா அம்மா பார்க்க முடியுமா, உலகத்தை பார்க்க முடியுமா? ஸ்தோத்திரம். ஆமென். கலக்கம் நிறைந்த வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனக்கு ஒரு என்னைக்கு தான் விடிவு காலம் வரும், என் கண்ணு எப்ப திறக்கும்? ஸ்தோத்திரம். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் இயேசுவை குறித்து எப்போதோ கேள்விப்பட்டான். இயேசு அந்த வழியா வந்தார்னு சொன்னவனே ஒரு சந்தோஷம். பிள்ளைகளே, இயேசு நோக்கி கூப்பிட்டான். ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை சொல்றேன், நீ இயேசுவை பத்தி எத்தனை காரியம் கேள்விப்பட்டிருக்கீங்க. நீங்க ஆலயத்துக்கு போறீங்கல்ல, ஆலயத்தில் எத்தனை ஜனங்கள் சாட்சி கொடுக்காங்க தெரியுமா? கர்த்தர் எனக்கு இந்த பிரச்சனை மாற்றி இருக்கிறார், என் தேவையை சந்திச்சிருக்கிறார், அதை பண்ணியிருக்கிறார். அப்ப எத்தனையோ காரியத்தை கேள்விப்படுறீங்க. அதெல்லாம் செய்த உங்களுக்கு ஏன் செய்ய மாட்டாரு? கர்த்தர் நல்லவர். ஆமென். கூப்பிடுங்க அவரை நோக்கி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஆமென். அதட்டினாங்க. கர்த்தரை இன்னும் சொல்லட்டா, ஆமென், நீங்க ஆண்டவர் சபைக்கு ஆலயத்துல போய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தோடு ஆவிக்குரிய ஆலயத்திற்கு நீங்க போகும்போது உங்க தெருவில் உள்ள ஜனங்கள் உங்களை அதட்டுவாங்க. போய் போயும் இந்த கோயிலுக்கு போற பாத்தியா, போய் போய் ஆலயத்துக்கு போற பாத்தியா, போய் போய் ஒரு பெந்தேகோஸ்தே கோயிலுக்கு போற பாத்தியா, போயும் போயும் பைபிளை தூக்கிட்ட பாத்தியா, போயும் போது அல்லலியா போட போற பாத்தியா. ஆமென். அதட்டுவாங்க, கூப்பிடாதன்னு சொல்லுவாங்க, ஜெபிக்காதன்னு சொல்லுவாங்க. பிள்ளைகளே ஸ்தோத்திரம். பிசாசுடைய தந்திரம். ஆமென். நெருக்கங்களை கொடுப்பாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நிறைய பேர் நினைச்சோம் கேலியை பார்த்து கிண்டலை பார்த்துட்டு ஸ்தோத்திரம் ஆமென் கோயிலுக்கு போனா பிரச்சனையா? நோ, இல்லை. இவன் சொல்றான் முன்னிலைய அவன் எவ்வளவு சத்தமா கூப்பிட்டானோ அதை காட்டிலும் சத்தமா கூப்பிடுறான். உங்களை ஏதாவது அதட்டினாங்க, கோயிலுக்கு போக கூடாதா, பைபிள் வாசிக்க கூடாது, ஜெபம் பண்ண அதட்டினாங்கன்னா இன்னமும் அதிகமா கோயிலுக்கு போவேன், இன்னும் அதிகமா ஜெபம் பண்ணுவேன், இன்னும் அதிகமா நான் வேதம் வாசிப்பேன். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே, என் தேவன் ஜீவிக்கிற தேவன், எனக்காக மரித்திருக்கிறார், எனக்காக உயிரோடு கூட இருக்கிறார், எனக்காக அவர் அற்புதம் செய்கிறார். இன்னைக்கு நானும் நீங்களும் உயிரோடு இருப்பது தேவனுடைய கிருபை. அவர் ஆராதிக்கிறத விட்டுறாதீங்க. இன்னைக்கு சின்ன பிரச்சனை வந்துன்னா ஆண்டவர் தேடுறது இல்லை, கோபப்படுறதும். ஸ்தோத்திர. சின்ன மனக்கசப்பு வந்துட்டுனா ஆலயத்துக்கு போறது இல்ல, ஆண்டவர் மேல சண்டை போட்டு வீட்டுல உட்கார்ந்துக்கிறோம். இல்லை பிள்ளைகளே, ஆண்டவரை விடாப்பிடியாய் தேடுங்கள், ஆண்டவர் மேல வைராக்கியமாய் இருங்க. ஆமென். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்றாங்க, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர், விடுவிப்பார். உன் கடனுக்கு ஆண்டவர் உன்னை விடுவிப்பார், உன் நெருக்கத்துக்கு கர்த்தர் உன்னை விடுவிப்பார், உன் வேதனைக்கு உன்னை விடுவிப்பார், உன் பிள்ளைகளுக்கு திருமண காரியம் நடைபெறும் சீக்கிரமாய் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கொடுப்பார். உன் இருதயம் கலங்காத. கலக்கம் வருதா? இந்த பிறவி குருடனுடைய கலக்கத்தை மாற்றி ஆண்டவங்க சொல்றார் பாருங்க. ஸ்தோத்திரம். திடன்கொள், எழுந்திரு. ஸ்தோத்திரம். அமேன் சொல்லி உலகத்துல உங்களை என்னை திடப்படுத்தி ஆறுதல் படுத்தி ஒரு அற்புதம் செய்ய வைக்கிறவர் நமது ஆண்டவர் மாத்திரம்தான் பிள்ளைகளே.
ஸ்தோத்திரம். கலக்கத்தை அப்பாட்ட சொல்றீங்களா? இந்த ஆண்டவரே நான் குருடன்பா, ஸ்தோத்திரம், சத்தமா கூப்பிட்டு ஆண்டவர் காம ஆண்டவருடைய பாதப்பல பணிந்து கொண்டான். அங்கே ஒரு அற்புதத்தை இயேசு செய்கிறார். பிள்ளைகளே, முதல்ல சொன்ன விசுவாசத்தோடு அவர் நோக்கி பாருங்கள். விசுவாசத்தை தள்ளாட விடாதீங்க. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். ரெண்டாவது பாருங்களேன், ஸ்தோத்திரம், ஆண்டவர் நோக்கி என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன நெருக்கம் வந்தாலும், யார் தடை பண்ணினாலும் ஸ்தோத்திரம், ஆண்டவர் தேடுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. ஆலயத்துக்கு போறதை நிறுத்திடாதீங்க. ஆண்டவரோடு இருக்கிற உறவை விட்டுறாதீங்க. நல்ல வைராக்கியமாய் கர்த்தரை தேடுங்க. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லாதீங்க. நிச்சயமா என் கலக்கம் என் தேவனால மாற்றப்படும். மூன்றாவது ஒரு சம்பவத்தை நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தெரிந்த மூன்றாவது சம்பவம் யோவான் சுவிசேஷத்துல, கர்த்தருக்கு மகிமை, ஸ்தோத்திரம், ஆமென். 2-3 வாசிக்கிறேன். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி ஒரு திராட்சரசம் இல்லை என்று சொன்னார். இங்க ஒரு குறைவு வருகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், ஆமென். கடலிலே ஆமென் கலக்கத்தோடு இந்த கலக்கத்தை கர்த்தர் மாற்றினார். குருடனுடைய கலக்கம் மாறி தெய்வீக சுகத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார். மூன்றாவது, திராட்சரசம் இல்லை என்கிற ஒரு குறைவு வந்தது. அந்த குறைவையும் அங்கே இருந்து கர்த்தர் நிறைவு செய்தார். எந்த இடத்துல ஏசப்பா இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லா குறைவுகளையும் என் ஆண்டவர் நிவர்த்தி செய்வார். டெய்லி ஆண்டவரோடு கூட இருங்க, ஆண்டரோட பேசுங்க, ஆண்டரோட நேரத்தை செலவழிங்க, வேதத்தை வாசிங்க. ஆமா, நிச்சயமாய் எந்த குறைவுல அந்த குறைவு உங்கள் இருதயத்தை கலங்க பண்ணுகிறதோ அந்த கலக்கம் இயேசுவின் நாமத்துல நீங்கும் என்று சொல்லுகிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். குறைவு குறித்து கலங்காதீங்க, நெருக்கத்தை குறித்து கலங்காதீங்க. ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். தேவன் நினைச்சு கலங்காத, எல்லாவற்றையும் மாற்றி உன்னை ஆசீர்வதிக்கிற தகப்பன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டா? அப்பா என் கலக்கத்தை மாற்றுங்கப்பா, என் கவலையை மாற்றுங்கப்பான்னு சொல்லி ஒரு நிமிஷம் எல்லாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டு கரத்துல ஒப்பு கொடுப்போம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உங்கள் சமாதானத்தின் நேரம் நிகழ்ச்சியில உங்கள் இருதயம் கலங்காது இருக்கட்டும். இதை பார்க்கிற பிள்ளைகள் கலக்கத்தோடு, ஐயா வேதனையோடு, ஆண்டவரே பயத்தோடு, அப்பா தேவனுடைய வார்த்தை கேட்பாங்கன்னா அவங்க எந்தெந்த காரியத்துல கலக்கத்தோடு கேட்கிறாங்களோ, எந்தெந்த காரியத்துல அந்த வேதனையோடு இருக்கிறாங்களோ எல்லா கலக்கத்தையும் மாற்றுங்க. விசுவாசத்தோடு ஆண்டவர் மேல ஒரு வைராக்கியத்தோடு ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே சார்ந்து கொண்டு ஒவ்வொருவர் வாழ கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். இந்த வாரம் உங்கள் சமாதானத்தின் நேரத்தை எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக நன்றி.
ஏசப்பாவின் நல்ல நாமத்தில் அப்பாவுடைய கையில அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்ட எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.